உமது உடம்பெல்லாம் கண்ணாட்டி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக்கு 2026 தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்காக பொது சின்னம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டிருக்க சின்னம் விசில் சின்னம். விசில் அடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸை நான் பார்த்தோனையும் இந்த திருப்பாச்சி படத்தில் ஒரு ரவுடிக்கு எதிராக சங்கு ஊதுவாப்புல, அது மாதிரி இருக்குது. யார் அந்த ரவுடினா திமுக. ஏன்னா ஒரு நார்மலான ஒரு சின்ன பையன், அதாவது நல்ல பையன், எந்த ஒரு அடுத்தவருக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காத ஒரு பையன் ரோட்டில் நடக்கவே இப்போ கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடாக கிடக்கு. இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோ அல்லது விஜயோ இதில் ரெண்டு பேர்த்தில் யார் வந்தாலும் சந்தோஷம்தான் எனக்கு. இந்த ஆட்சியிலேருந்து இந்த தமிழ்நாடு மீண்டு எந்திரிச்சு வரணும். இவனுங்க விடியல் விடியல்னு நல்லா கொஞ்சம் நஞ்சம் எரிஞ்சிட்டு இருந்த அந்த விடி வெளுப்பையும் போட்டு தள்ளின மாதிரி கருங்கும்னு ஆக்கிட்டானுங்க. அதனால் யாராவது ஒருத்தர் வந்தாலும் சந்தோஷம்தான். இதில் பசங்க, TVK பசங்க இருக்கானுங்களே, அந்த செய்தி வந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லா பக்கத்தையும் அந்த செய்தியை கொண்டு போய் பரப்பிட்டானுங்க. அதாவது விசில் சின்னத்தை எல்லா பக்கமும் பரப்பிட்டானுங்க. இதுக்கு மேலேயும் உங்களோட உழைப்பு தேவை. அது நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய மக்களை மட்டும்தான் நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க, அந்த விசில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ஆனால் இன்னமும் சின்ன சின்ன கிராமத்துக்கு உங்களுடைய, அதாவது TVKல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வேக வேகமாக நீங்கள் கிராமம் கிராமமாக நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணணும். பண்ணாமல் விட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா சோசியல் மீடியாவை தாண்டி ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்துக்கும் இந்த சின்னம் போய் சேரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா திமுக அராஜகம் தாங்க முடியலடா, சத்தியமாக தாங்கவே முடியல. ஏன்னா ரோட்டில் போகிறவனா கொல்றான்டா, எத்தனை ஹிந்திக்காரனை கொல்றான்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுக்காரனை கொல்றான். செம்ம டெய்லி ஒரு கொலை, டெய்லி என்னாச்சும் ஒரு சச்சரவு, டெய்லி ஒரு பாலியல் குற்றம். என்னடா இது? இந்த நியூஸ் மீடியாலாம் எடுத்தால் திமுக காரனுக்கு சொம்படிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது, அவங்கள்ட்ட அந்த செய்தி இருக்காது. இந்த பாலிமர் நியூஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்குவேன், அடிக்கடி ஒரு நேச்சுரல் நியூஸ் போட்டே இருக்கான். பார்க்கவே சங்கட்டமாக இருக்குது, என்னடா அது இவ்வளோ கேடுகெட்டு போயிடுச்சா தமிழ்நாடு அப்படின்னு. 2011 to 16 வரைக்கும் அந்த ஜெயலலிதா அம்மா இருக்க வரைக்கும் அமைதி பூங்கா அமைதி பூங்கான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நியூஸ் எதுவும் வராது. மறைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை, காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் வந்து உடனே ஆக்ஷன் எடுங்க அந்த மாதிரி. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, எதனால் இப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, பாஜக வந்தால் இராணுவத்துக்கு எவ்வளோ சுதந்திரம் வழங்கப்படுமோ அதே மாதிரி அதிமுக வந்தால் இங்கே வந்து காவல்துறைக்கு நிறைய சுதந்திரம் கொடுக்கப்படும். அவங்க அவங்க சட்டத்தில் சட்ட ஒழுங்கை பார்த்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க காவல்துறைக்கு. அந்த மாதிரி தான் திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆனால் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும். அதே மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தாலும் காவல்துறையை கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதாவது ஏதோ அவுத்து ரயில்வே ட்ராக்கில் இன்ஜின் தனியாக பெட்டி தனியாக போயிட்டுருக்க மாதிரி தமிழ்நாடு போயிட்டுருக்கு. அதை கொஞ்சம் ஸ்டேபிள் படுத்தணும் அந்த ஆட்சியாளர்கள். அடுத்து வரக்கூடிய ரெண்டே ரெண்டு மாதம்தான். அதுங்காட்டியும் தமிழ்நாடு ஒரு வழியாகாமல் இருந்தால் சரி. அடுத்ததாக அந்த கூட்டணி. உங்கள் கூட்டணியில் வர்றேன் வர்றேன்னு சொல்லி நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த காங்கிரஸ்காரன் உங்களை வச்சு ஒரு சீட்டு பேரம் பேசுகிறதுல தான் ஈடுபடுறேனே தவிர உங்களை கூட்டணிக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னமும் நம்புறீங்க, அதை நம்பாதீங்க. இன்னொன்று தேமுதிகவை உங்கள் கூட்டணிக்கு வருவாங்களா இல்லை என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு இன்னும் புரியல. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. இந்த கூட்டணிக்கே போகலாமா இல்லை தனியாக போட்டியிடலாமா? மற்ற கட்சிகள்லாம் நிறைய செலவழிப்பாங்க, அதெல்லாம் வேணாம். நம்ம ஓரளவுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல் பிரச்சாரம் பண்ணி நம்மளால் எவ்வளோ எம்எல்ஏக்கள் சீட்டுகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினச்சி உங்கள் தோராயமாக ஒரு சீட்டுகளை கொள்முதல் பண்ணிக்கிங்க, அதாவது ஜெயிச்சுக்குங்க அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். ஏன்னா முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு வந்து இன்னும் கெப்பாசிட்டி ஆகலை அந்த கட்சி, அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கனவுல இருக்கும்போது நான் அதை வந்து சிதைக்கிற வழியில் நான் பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த அளவுக்கு உங்கள் கட்சி இன்னும் இம்ப்ரூவ் ஆகலை, அதனால் சொல்கிறேன். நல்ல ஒரு கூட்டணிக்கு போங்க. அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் போகவே சொல்கிறேன். இருந்தாலும் அங்கே போனால் அந்த திமுக என்ன சொல்லுவான்னா, இங்கே பாரு சிபிஐ வழக்கு போட்டான், இப்போ வந்து சிபிஐ வழக்குலேருந்து வெளியில் வரணும்னா கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நார்மலாகவே அவன் அப்படி தான் பிரச்சாரமே பண்ணிட்டு தர்றான். இதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா அதை அவன் அதைத்தான் சொல்லுவான். சிபிஐ விசாரணைக்கு பயந்துக்கிட்டு விஜய் போய் பாஜக அதிமுக கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த திமுக 200 ரூபா பாய்ஸ் வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால் தனியாகவே போட்டியிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தனியாகவே போட்டியிடுங்க. ஆளுக்கு பாதி பாதி தொகுதிகள் தான் ஜெயிப்பீங்கன்னு நான் ஒரு திங்கிங் வைக்கிறேன். அதாவது ஒரு கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும்னு நினைக்கிறேன். அப்போதைக்கு நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சதவீதத்தில் எம்எல்ஏ சீட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பாஜக கூட்டணியில் சேர்ந்துக்கலாம். அதாவது நீங்கள் இல்லாமல் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. விசில் சின்னம், நமது சின்னம் விசில் சின்னம். கடைசியாக திரு விஜய் அவர்களுக்காக நானும் பிரச்சாரம் பண்ணுறேன். நமது சின்னம் விசில் சின்னம். நன்றி, வணக்கம். இந்த பதிவுக்கான உங்களுடைய கருத்து மற்றும் லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் பண்ணிடுங்க.